வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கோஸ் இருக்கான்ல, இவன் நாசியோஹாங்க்கு போற வழியில அவனுக்கு ஒரு சில பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ அவனை போய் ஒரு இடத்துல இறக்கி விடுறேன், இவனுக்கு சாப்பாடும் போடுவாங்க. ஒரு பெரிய குரூப், இவங்க எல்லாருமே வயசானவங்க. இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்னா கூடியிருப்பாங்க. இவங்க பாஸ் தான் இவங்க எல்லாரும் இங்க வர சொல்லியிருப்பான். அது யாருக்காக அப்படின்னா, நாசியோஹாங்க்கு எவனோ ஒருத்தன் போறானா அவனை தடுக்கணும்ன்றதுக்காக தான் இந்த மொத்த குரூப்புமே இங்க கூடியிருப்பாங்களாம். இதை பத்தி இவங்க பேசின உடனே நம்ம கோசுக்கு தெரிஞ்சு போயிடும், இவங்க தடுக்க வந்திருக்கிறதே தன்னதான் அப்படின்னு. உடனே அவனும் இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு நினைப்பான். ஆனா இந்த குரூப்போட லீடர் சா பேச்சியோன் அந்த இடத்துக்கு வந்த உடனே எல்லாரையும் இவனை கொல்ல சொல்லி உத்தரவு போடுவான். இப்ப எல்லாரும் இவன் கூட சண்டை போட ஆரம்பிப்பாங்க. நம்ம கோசு எப்படியோ எல்லாரையும் தடுத்துருவான். ஃபைனலா ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி எல்லாரையுமே இன்டர்னல் டேமேஜ் கொடுத்து எல்லாரையுமே தடுத்துருவான். ஆனா இப்ப இந்த சா பேச்சியோன் சண்டைக்குள்ள வருவான். இந்த சா பேச்சியோன் சாதாரண ஆளு கிடையாது. பழைய முரிம், அதாவது ஹெவன்லி டெஸ்ட்ராயர் இருந்த முரிமை அதுக்கும் தாண்டி முன்னாடி இருந்த ஓல்ட் முரிம் இருக்குல்ல, அப்ப பன்னெண்டு சுப்ரீம் மாஸ்டர்ல ஒரு ஆளா இருந்தவர் ஷேடோ எமினன்ஸ். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு தான் இந்த சா பேச்சியோன். அதோட கொஞ்சம் ஈவிலான ஆளும் கூட. இப்ப அந்த ஆளை நம்ம கோசு தடுத்தாகணும். இல்ல நாசியோஹாங்க்கு போறது என்ன, இங்க இருந்து உயிரோட கூட திரும்பி போக முடியாது. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த சாப்பாச்சியோன் என்ட்ரி கொடுத்ததும் நம்ம கோசுவை ஒரு பெரிய அட்டாக் வச்சு அடிச்சிருப்பாரு, ஒரு பாம் ஸ்ட்ரைக். இந்த ஒரு பாம் ஸ்ட்ரைக்கை நம்ம கோசு தடுத்திருப்பான். இருந்தாலும் ரொம்ப தூரத்துக்கு தள்ளி போய் விழுந்திருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பாம் ஸ்ட்ரைக் இது. இப்ப இது எல்லாத்தையும் அந்த நாசியோஹாங்கோட குரூப் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கானுங்கல்ல, அவனுங்கள இருக்க அந்த லீடரை பார்த்துட்டு, லீடர் இந்த மாதிரி ஒரு ஆளை நீங்க எப்படி பிடிச்சீங்க, இவர் எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. இப்போ உடனே அந்த லீடர் சொல்லுவான், இந்த சாப்பாச்சியோன் இருக்கார்ல, டெவில் ஆஃப் வெனம் ஹேண்ட்ஸ், இவரு ரைட்டியஸ் ஃபேக்ஷன்ல தான் ஒரு மெம்பரா இருந்தாரு. ஆரம்ப கட்டத்துல இவரை மத்தவங்க யாரும் பெருசா கண்டுக்கல. இவரோட ஈவலான நேச்சர் அவங்களுக்கு தெரியாமையே போயிடுச்சு. ஆனா அப்பதான் டீமனி கல்ட்டோட வார் வந்துச்சு. இந்த வார்ல இவரோட மேட்னஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணாரு. இவர் ஒரு பைத்தியக்காரன்றத அங்கதான் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆரம்பத்துல ரைட்டியஸ் ஆலியன்ஸோட மாரலை இவர் தான் அதிகப்படுத்தினாரு. ஏன்னா இந்த சண்டை ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே டீமனிக் கல்ட்டோட ஏழு ஸ்ட்ராங்கஸ்ட் மெம்பர்ல ஒரு ஆளை இவர் உடனே தோக்கடிச்சாரு. அவரை மொத்தமா கொன்னுட்டாரு. இத பார்த்ததும் முரிமாலியன்ஸ்க்கு பரவாயில்ல, நம்ம கூட ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மாரல் இன்க்ரீஸ் ஆச்சு. எனிமீஸ கொன்னா பரவாயில்ல, ஆனா இந்த சாப்பாச்சியோன் அதுக்கப்புறம் தன்னோட டீம்ல இருக்கிற தன்னோட முரிமாலியன்ஸ்ல இருக்கிற ஒரு ரெண்டு ஸ்ட்ராங்கான மார்ஷியல் மாஸ்டர்ஸே கொன்றுவாரு. இதை பார்த்த முரிமாலியன்ஸ் அவ்வளவு சும்மா இல்ல. இவங்க எல்லாரும் இந்த சாப்பாச்சியோன் மேல ரொம்ப கோவப்பட்டு இவரை கொல்றதுக்காக நிறைய பேரை அனுப்பிச்சு வச்சாங்க. அப்ப இந்த சண்டையோட முடிவுல என்னாச்சு, சாப்பாச்சியோன் உயிரோட போனாரா இல்லையா, இல்ல இவர் இறந்து போயிட்டாரான்னு யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் இந்த சாப்பாச்சியோன் ஷேடோ எமினன்ஸ் மொத்தம் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சு போயிட்டாரு.
இப்படியே தான் இவரு ரொம்ப வருஷம் இருந்தாரு. இவரை பத்தி எந்த தகவலுமே இல்ல. ஆனா ஒரே ஒரு ஆளு, அதுக்கப்புறம் முறிவுல வந்த ஒரே ஒரு ஆள் மேல மட்டும்தான் இந்த சாப்பாச்சியோனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதுதான் heavenly destroyer, the supreme overlord. இந்த சாப்பாச்சியோனை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டமா இருந்துச்சே தவிர கன்வின்ஸ் பண்றது கஷ்டமா இல்லையா? ஏன்னா அந்த சாப்பாச்சியோன் கிட்ட போய் ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட பேரை சொன்னதும் உடனே இங்க வந்துட்டான். நம்ம கோசுவை தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். சொல்ல போனா கோசுவை தடுக்கணும்னு இல்ல, அவனை கொல்லணும்னு வந்திருக்கான். அவனோட ஸ்கில்ஸ் அப்படி எந்த அளவுக்கு தான் இருக்குன்னு செக் பண்றதுக்காக வந்திருக்கான். ஏன்னா ஹெவன்லி டெஸ்ட்ராயரை இந்த சாப்பாச்சியோனுக்கு சுத்தமா பிடிக்காது. இப்ப நம்ம சாப்பாச்சியோன் இந்த பாம் ஸ்ட்ரைக்கை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட கையை பாப்பாரு. பார்த்தா தன்னோட கையில லைட்டா பேர்ன் ஆயிருக்கும். இது நார்மலா எப்ப நடக்கும்னா ஆப்பனண்ட் ரிஃப்ளெக்டிவ் கீ பேரியரை யூஸ் பண்ணா மட்டும்தான். ஆனா தான் யூஸ் பண்ண அட்டாக்கு எதிரான ஒரு பேரியரை இவன் எப்ப போட்டான்? இதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த டைம் இவனுக்கு எப்ப கிடைச்சிச்சுன்னு நம்ம சாப்பாச்சியோன் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. என்னதான் கரெக்டான டைம்ல தன்னோட ரிஃப்ளெக்டிவ் கீ பேரியரை யூஸ் பண்ணியிருந்தாலும் இந்த அட்டாக்கை தடுத்த நம்ம கோசுக்கு இன்டர்னலா டேமேஜ் வந்திருக்கும். நம்ம கோசுக்கே இது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா இவ்ளோ பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ற ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு. இப்ப நம்ம சாப்பாச்சியோன் கோசுவை பார்த்து கூப்பிடுவாரு, என்ன தம்பி இப்ப சண்டைக்கு வரியா? உன்னோட ஸ்கில்ஸ் என்னன்றத நானே சோதிச்சு பாக்குறேன் அப்படின்னு. இப்ப இந்த சாப்பாச்சியோன் தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சதும் நம்ம கோசுவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா தான் மாஸ்டர் அளவுக்கு, ஏன் தான் மாஸ்டரை விட அதிகமான அளவு பேட்டில் ஆறா இருக்கிற ஒருத்தர் இருக்காருன்றத நம்ம கோசுவால நம்பவே முடியாது. இப்ப நம்ம கோசுவை பார்த்து அவன் அமைதியா இருக்கிறத பார்த்ததும் இந்த சாப்பாச்சியோன், என்ன தம்பி நீ சண்டை போட வரமாட்டியா? அப்ப நான் வரட்டுமான்னு கேட்டு தன்னோட ஸ்கீ ஸ்லாஷ ரொம்ப வேகமா யூஸ் பண்ணுவாரு. இந்த ஒரு அட்டாக்க நம்ம கோசு எப்படியோ தடுத்துருவான். இருந்தாலும் ஒரு செகண்ட கூட வேஸ்ட் பண்ணாம நம்ம கோசுவோட பக்கத்துல வந்து திரும்பியும் அவன் பக்கத்துல இருந்து அவனை அடிக்கணும்னு ட்ரை பண்ணுவாரு. ஆனா இந்த அட்டாக்கை அவன் தடுத்துருவான். தடுத்து நம்ம கோசு பின்னாடி போனதும் கரெக்டா இந்த சான்ஸை யூஸ் பண்றவரு தன்னோட கையை வச்சு கீ கிளாஷை எடுத்துட்டு வருவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரோட கீயும் கிளாஷ் ஆனதும் ஆப்வியஸா நம்ம கோசு கிட்ட தான் கீ கம்மியா இருக்கும். சோ அவன் பின்னாடி போக ஆரம்பிச்சிருவான். அவனோட பேலன்ஸை மிஸ் பண்ணுவான். இதுதான் கரெக்டான சான்ஸ் நினைக்கிறவரு இப்ப கீழ இருந்து வந்து ஒரு அப்பர் கட்டு அப்படியே மேலாப்ல அடிச்சு நம்ம கோசு ரொம்ப தூரம் பறந்துருவான். இப்ப கரெக்டா போய் பறந்து கீழே நிக்கிறவன் திருப்பி ஸ்டேபிளா மாறி தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்ததும் சாப்பாச்சியனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இவ்வளவு நேரம் அவன் சண்டை போட்டதை விட இப்ப அவனோட கீ அதிகமா இருக்கு. அப்ப அவன் இவ்வளவு நேரம் அவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடல. என்ன பொடியா, என்னை எதிர்த்து சண்டை போடும் போதே நீ உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போட மாட்ற, ஏன்? சுத்தி இருக்கிறவங்க யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காகவா? என்ன நீ என்னைய அண்டர் எஸ்டிமேட் பண்றியா, இல்ல உன் மேல அவ்வளவு கான்பிடன்ஸ் இருக்கா? பாத்துருவோமா, உன்னோட கான்பிடன்ஸை செக் பண்ணி பாத்துருவோம், நீயே சூஸ் பண்ணிக்கோ எது அப்படின்றத சொல்லிட்டு தன்னோட கீய ஃபுல்லா ஃபிளேம் கீயா மாத்தி அதை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பாரு. இப்ப ஒரு பெரிய கீ ஸ்பியர், இத ஃபிளேம் வால்னு சொல்லுவாங்க.
இந்த ஃபிளேம் வாலை ரைஸ் பண்ணுவாரு. இந்த ஃபிளேம் வால் பக்கத்துல யார் இருந்தாலும் சரி, அதோட விசினிட்டியில இருக்கிறவங்க எல்லாரையுமே இந்த ஃபிளேம் வால் எரிச்சிரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கீ அட்டாக். இப்ப இந்த ஒரு அட்டாக் பட்டதும் அவரோட குரூப்ல இருக்கிற ஆளுங்களே செத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இதை பார்த்து சாப்பாச்சியோனுக்கு ஒரு துளி கூட கவலை இருக்காது. ஏன்னா அவர் இதை பத்தி கவலைப்படுற ஆளே கிடையாது. இப்ப நம்ம கோசு அவரை பார்க்கும்போது அவர் லிட்டரலா அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த நெருப்பை உருவாக்குனவரு இந்த நெருப்பு மாதிரியே இருப்பாரு. இதை பார்த்து நம்ம கோசுவுக்கு கோவம் வர ஆரம்பிக்கும். அவரோட குரூப்ல இருக்கிறவ பத்தியே கவலைப்பட மாட்டானான்னு இந்த அட்டாக்கை தடுத்தே ஆகணும்னு முடிவு பண்ற நம்ம கோசு கரெக்டா அந்த அட்டாக்கோட பக்கத்துல போய் தன்னோட ஸ்டான்ஸை எடுப்பான். Heavenly destruction technique shattering thrust palm. தன்னோட ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை வச்சு ரொம்ப வேகமா இந்த ஃபிளேம் வால் நோக்கி பஞ்ச் பண்ணுவான். சுத்தி இருந்த அந்த வயசானவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வெளிச்சம் மட்டும் தான் தெரியும். அந்த ஃபிளேம் வாலோட வெளிச்சம் அவங்களுக்கு சரியா அது ஒண்ணுமே தெரியாது. கரெக்டா இந்த வெளிச்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சாப்பாச்சியன் மட்டும் நிக்கிறத பாப்பாங்க. அப்பதான் நம்ம காங் அந்த ஃபிளேம் வாலை உடச்சிட்டான்றது அவங்களுக்கு தெரிய வரும். அவங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். இப்ப திரும்பியும் நம்ம கோசு அங்கிருந்து வந்து நம்ம சாப்பாச்சியோட அட்டாக் பண்ணுவான். இவங்க ரெண்டு பேரோட அட்டாக்ல கரெக்டா இவங்க ரெண்டு பேருமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட மூவ்ஸை ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேருக்கும் அடுத்து இவங்க என்ன பண்ண போறாங்கன்றது தெரியும். மாத்தி மாத்தி தப்பிச்சு தப்பிச்சு திரும்பி திரும்பி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரோட சண்டை சுத்தி இருக்கிற இடம் எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிச்சிரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட சண்டை போட சுத்தி இருக்கிற இடம் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட சண்டை ரொம்ப தீவிரமா இருக்கும். இவங்க ரெண்டு பேரோட அட்டாக்ஸும் ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்த உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆச்ச ஒரே ஒரு விஷயம் தான் ஆச்சரியமா இருக்கும். அது என்னன்னா, நம்ம கோசு இந்த சாப்பாச்சியோனே எதிர்த்து அவர் கூட ஈக்குவலா சண்டை போடுறான் அப்படின்றதுதான். அதாவது சீக்கிரமா தோத்து போயிடாம அவன் இன்ன வரைக்கும் சண்டை போடுறான்ல, இது அவங்களால நம்பவே முடியாது. அவங்க பாசை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கானான்னு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும். இப்ப எல்லாரும் இந்த சண்டையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா சாப்பாச்சியோன் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி ஃபைவ் ஃபோல்ட் பாம் ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணுவாரு, த வெல்கின் லைட்னிங். இந்த ஒரு அட்டாக்கை தடுக்கிறதுக்காக heavenly destruction technique eagle talon கிளீவை நம்ம கோசு யூஸ் பண்ணுவா. இவங்க ரெண்டு பேரோட அட்டாக்கும் கரெக்டா கிளாஷ் ஆனதும் மறுபடியும் ஒரு பெரிய இம்பாக்ட். அந்த புகை மூட்டெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் பார்ப்பாங்க. நம்ம சாப்பாச்சியோன் அதே இடத்துல நின்னுக்கிட்டே இருப்பாரு. ஆனா நம்ம சாப்பாச்சியோன் தன்னோட தனக்கு கீழே குனிஞ்சு பார்க்கும்போது தான் ஒரு விஷயத்தை கவனிப்பாரு. அவரு நின்னுக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளிட்டு வந்திருக்காரு. தேய்ச்சிட்டு அப்படியே பின்னாடி போயிருக்காரு. அப்ப நம்ம கோசுவோட அட்டாக் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்திருக்கு, அதனாலதான் கொஞ்சம் பின்னாடி போயிருக்காரு. இது நம்ம சாப்பாச்சியோனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். இப்ப நம்ம கோசி இவரை பார்த்து கேட்பான், எதுக்காக எதுக்காக உங்களோட ஆளுங்களையே கொல்ற அளவுக்கு உங்களோட கில்லர் மூவ்ஸை அவங்க மேலேயே யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். என்னோட ஆளுங்களா? நீ என்ன நினைச்ச? ஒரு புலி கூட ஒரு நாய் இருக்கிறதுனால அந்த புலி அந்த நாயை ஏத்துக்குச்சுன்னு நினைச்சியா? ஓ, அப்ப இதுக்காக தான் நீ இவ்வளோ நேரம் ரொம்ப கோவத்தோட சண்டை போட்டியா? நான் இவங்க எல்லாரையும் கொன்னுட்டேன்னு உன் மாஸ்டரோட அழிவுக்கு காரணமான எதிரி உன் முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பாரு.
இப்போ உடனே இதை கேட்ட உடனே நம்ம கோசு கேட்பா, என்னது என் மாஸ்டரோட அழிவுக்கு காரணமான எதிரியா? யாரு, நீயா அப்படின்னு. ஆமா, உனக்கு தெரியாதா? உன் மாஸ்டர் உண்மையிலே ஹெவன்லி டெஸ்ட்ராயரா இருந்தா உன் மாஸ்டரோட கால் எதுக்காக போச்சுன்னு உனக்கு தெரியாதா? உன் மாஸ்டரோட கால் அவரால் ஒழுங்கா யூஸ் பண்ண முடியாது தானே? அதுவும் இல்லாம அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிற? ஏன் சொல்ல போனா உன் மாஸ்டருக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கூட இருக்கிற அந்த ஹெவன்லி கிங்ஸே அவருக்கு துரோகம் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. அப்ப அந்த நிலைமையை அவருக்கு ஏற்படுத்தினா சா பாச்சியோன், the devil of venom hands, நான் தானே உன் மாஸ்டரோட அழிவுக்கு காரணமா இருந்த எதிரி, இப்போ உனக்கு புரியலையான்னு கேட்பாரு. இப்பதான் நம்ம கோசு யோசிச்சு பாப்பா, அவங்க மாஸ்டரால எப்பயுமே ஒழுங்கா நடக்க முடியாது, அவரோட கால் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும். ஆனா அதை சாப்பாச்சியோன் தான் பண்ணியிருப்பாருன்னு நம்ம கோசுவால நம்ப முடியாது. அது கண்டிப்பா அவருக்கு பண்ண துரோகத்தினாலதான் நடந்திருக்கணும்னு நம்ம கோசு நினைப்பான். உன்னோட மாஸ்டர் உன்கிட்டே சொல்லாம போயிட்டாரா? அப்ப அவரோட டிசிபிள் கிட்டே சொல்ல முடியாத அளவுக்கு அவருக்கு ரொம்ப கேவலமா இருந்திருக்கு. அப்ப ஹெவன்லி டெஸ்ட்ராயர் அவ்வளோதான், அப்படிப்பட்ட ஆளுதான் போல. இருந்தாலும் அது எல்லாமே கடந்த காலம், அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்ல. நம்ம நிகழ்காலத்தை மட்டும் பார்ப்போம். இப்ப என்ன சண்டையோ அதை மட்டும் போடுவோம். இப்ப நீ சண்டைக்கு ரெடியான்னு சொல்லி தான் கையில ஒரு விப் மாதிரி ஒன்ன வச்சிருப்பாரு, ஸ்டீல் விப். இப்ப இதை வச்சு நம்ம கோசுவை அட்டாக் பண்ணுவாரு. நம்ம கோசு தப்பிச்சு கொஞ்சம் தூரம் போவான். பார்த்தா அந்த ஸ்டீல் விப்பை வச்சு அவனோட கையை பிடிச்சு அங்கிருந்து இவனை இழுக்க ஆரம்பிச்சிருவாரு. இவனும் அதுல இருந்து தடுக்கணும்னு நினைப்பான். இப்ப நம்ம சாப்பாச்சியோன்னு சொல்லுவாரு, உன் மாஸ்டர் என்னை பத்தியே சொல்லாம மறைக்கணும்னு நினைச்சார்ல, அதுக்காகவே நீ இங்க சாக போற, இப்ப நான் உன்னை கொல்ல போறேன்னு சொல்லி தன்னோட இன்னொரு விப்பை வச்சு ரொம்ப வேகமா ரொம்ப வேகமா நம்ம கோசுவை அட்டாக் பண்ணுவாரு. இப்ப அந்த விப்பை வச்சு அட் பண்ண அட்டாக் நம்ம கோசு மேல ரொம்ப சரியா விழுகும். நம்ம கோசு அதுல இருந்து கீழே விழுக போறப்ப திரும்பி அவனை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருவாரு. நம்ம கோசும் திரும்பி கொஞ்சம் ஸ்டேபிள் ஆக ட்ரை பண்ணுவான். இப்ப இன்னொரு விப் கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம சாப்பாச்சியோட நோக்கியே ஓடி வர ஆரம்பிச்சிருவான். நீ அதுல இருந்து தப்பிச்சிட்டியா, அப்ப முடிஞ்சா இதுல இருந்து தப்பிச்சு பாருன்னு சொல்லி தன்னோட இன்னொரு விப்பை வச்சு ஒரு சுத்து சுத்தி நம்ம கோசுவை அடிச்சிருவாரு. இந்த ஒரு அட்டாக்கு நம்ம கோசு கொஞ்சம் கீழே விழுந்துருவான். என்ன நினைச்ச, என்னோட இந்த ஸ்டீல் வெனம் விப் கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியும்னு நினைச்சியா, உன்னால அது முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம கோசு மறுபடியும் தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ணுவான். நீ சீரியஸா மாறிட்ட போல, சரி நானும் பதிலுக்கு ரெடி ஆகிறேன்னு அவரும் ஸ்டான்ஸை எடுப்பாரு. இப்ப நம்ம கோசு யூஸ் பண்ண போறது heavenly destruction radiant wheel strike. இந்த ஒரு அட்டாக்கு ஒரு சுழல் மாதிரியான அட்டாக்கு. அவன் கீயை ஹை ஸ்பீட்ல ரொட்டேட் பண்ணுவான், அதனால கிரியேட் ஆகிற அட்டாக் தான் இது. இப்ப இதை தடுக்கிறதுக்காக நம்ம சாப்பாச்சியோன் பதிலுக்கு வெல்கிங் லைட்னிங் த டீமனிக் ரிங்ஸை யூஸ் பண்ணுவாரு. இதுவும் ஓரளவு பவர்ஃபுல்லான அட்டாக் தான். இதுவும் அதே மாதிரி சுழல் மாதிரியான ஒரு அட்டாக் தான். இப்ப இந்த ரெண்டு அட்டாக்கும் ஒன்னா கம்பைன் ஆனதும் ஒரு பெரிய சூறாவளியே அந்த இடத்துல கிரியேட் ஆகும். இந்த சூறாவளிக்கு உள்ளதான் இவங்க ரெண்டு பேருமே நின்னுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட கீ அட்டாக்கை வச்சு ரெண்டு பேரோட அட்டாக்கையும் ஓரளவு பேலன்ஸ்ல வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம காங் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பான். அவன் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த அட்டாக்கை ஹோல்ட் பண்ணுவான். அப்ப கரெக்டா இவரு தன்னோட வெனம் வெப்பை யூஸ் பண்ணி நம்ம கோசுவை கரெக்டா அவனோட வயிற்றுலே குத்திடுவாரு.
ரெண்டு வெனம் விப்பையும் அவனோட வயிற்றுக்குள்ள இறக்கிடுவாரு. இத நம்ம கோசு எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்ப அவனோட பேலன்ஸ் மிஸ் ஆனதும் அவனோட பொசிஷன்ல இருந்து அவன் கொஞ்சம் விலகுனதும் கரெக்டா அந்த அட்டாக்கை அதுக்கு மேலேயும் அவனால யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப தூரம் தள்ளி போய் அவன் விழுந்துருவான். அந்த அட்டாக்கும் மறைஞ்சு போயிடும். நம்ம கோசு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ரெண்டு வெனம் விப்பையும் தன்னோட வயிற்றுல இருந்து வெளில எடுப்பான். திரும்பி ரத்தம் ஊத்த ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் அப்பையும் விடாம இவரு மறுபடியும் அந்த விப்பை வச்சு இவனை ஒரு அடி அடிப்பாரு. ஒரு சொலட்டு சொலட்டுனதும் நம்ம கோசு மேல அது செமையா விழுகும். இப்ப அவனை அப்படியே அந்த பக்கமா தூக்கி எரிஞ்சிருவாரு. இந்த அட்டாக்ல இருந்து அவன் எந்திரிக்க மாட்டான்னு நினைக்கும் போது அதுல இருந்தும் நம்ம கோசு எந்திரிச்சு நிப்பான். ஓ, உனக்கு இன்னமும் ஸ்ட்ரென்த் இருக்கா அப்படின்னு நம்ம சாப்பாச்சியோன்னு கேட்பாரு. அப்பதான் இவர் ஒரு விஷயத்தை கவனிப்பாரு. நம்ம கோசு எந்திரிச்சு நின்னதும் அவனுக்கு பின்னாடி கரெக்டா ஒரு உருவம் தெரிய ஆரம்பிக்கும். அது ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட உருவம். அதை பார்த்ததும் என்னது ஹெவன்லி டெஸ்ட்ராயரா? இந்த இடத்துல ஒரு பேய்க்கு என்ன வேலை? நீ உன்னோட காலம் முடிஞ்சு போச்சு, நீ இனிமேலும் இங்க தேவையில்லைன்னு சொல்லி திரும்பியும் தன்னோட அட்டாக்க தன்னோட கீயை யூஸ் பண்ண போறாரு. Welkin lightning blood death palm. இந்த ஒரு அட்டாக்கு காமேஹாமேஹா மாதிரி நல்லா பவர்ஃபுல்லான ஒரு பீமை கிரியேட் பண்ணும். இந்த அட்டாக்கு நம்ம கோசு நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த அட்டாக்கை நம்ம கோசு தடுக்கணும்னு நினைச்சாலும் அவன் கிட்ட அந்த அளவுக்கு எனர்ஜி இல்ல. தன்னோட ஒரு கையை வச்சு இந்த அட்டாக்கை பிளாக் பண்றதுக்காக ஒரு கீ பேரியரை கிரியேட் பண்ணுவான். ஆனா அது அதை தடுக்கிறதுக்கு பத்தாது. இந்த அட்டாக் அப்படியே அவனை டிவோர் பண்ணிட்டு போயிடும். இது முடிஞ்சதும் அவனை அப்பயும் சும்மா இருக்க விடாம இந்த சாப்பாச்சியோன் மறுபடியும் தன்னோட வெனாம்பிப்பை வச்சு அவனை பிடிச்சி திரும்பி அவனை இழுக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப எல்லாரும் நம்ம கோசோட நிலைமையை பார்ப்பாங்க. நம்ம கோசு ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பான். இதை பார்த்ததும் சுத்தி இருந்தவங்க எல்லாரும் முடிவு பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான், இது எல்லாமே இப்படிதான் நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கு போல. ஏன்னா இவனாலையும் இவ்வளவுதான் சண்டை போட முடிஞ்சுன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இன்னொருத்தர் வந்து சொல்லுவாரு, என்ன இருந்தாலும் இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான். ஒருவேளை அந்த பையன் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிட்டு வந்திருந்தானா அப்ப இந்த சண்டை எந்த பக்கம் வேணாலும் போயிருக்கலாம்னு சொல்லி அவரு சாப்பாச்சியனை நோக்கி நடக்க ஆரம்பிப்பாரு. எல்லாரும் அவர் தடுத்து நிறுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனாலும் அவர் முன்னாடி நடந்து போவாரு. இப்ப இந்த சாப்பாச்சியோன் அவனோட விப்ல இருக்கிற அந்த வெனம் பத்தி சொல்லுவான். அவனோட விப்பு சாதாரண விப் மட்டும் கிடையாது, அதுல ஒரு பாய்சனை தடவி வச்சிருக்கான். டீமனிக் பிளைட்னு சொல்லப்படுற அந்த பாய்சன் உண்மையிலே ரொம்ப ரொம்ப கொடிய பாய்சன். இது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. கொஞ்சம் கொஞ்சமா அந்த யூசரோட உடம்புல இருக்கிற அந்த மசில்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே அழிக்க ஆரம்பிச்சிருமா. அப்படியே அரிக்கிற மாதிரி அவங்களோட மசில் கொஞ்சம் கொஞ்சமா வீக் ஆகி அவங்களால அதை யூஸ் பண்ண முடியாமே போயிடும். அந்த ஒரு காரணத்தினாலதான் ஹெவன்லி டெஸ்ட்ராயராலையும் அவரோட காலை ஒழுங்கா யூஸ் பண்ண முடியாம போச்சு. ஆனா முதல்ல இவனோட கண்ணு ரெண்டையும் நோண்டி எடுக்கணும்னு நினைப்பான். ஏன்னா இவனுக்கு எந்த அளவுக்கு ஆணவம் இருந்தா தனக்கு எதிராகவே ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடாம போயிருப்பான். அவனோட கண்ணை அதுக்கு பரிசா எடுத்துக்கணும்னு அவன் கண்ணை கரெக்டா நோண்டலான்னு போறப்ப, ஆனா அந்த நேரத்துல இப்ப ஒருத்தர் முன்னாடி நடந்து வந்தார்ல, அவரு பின்னாடி இருந்து நம்ம சாப்பாச்சியோனை குத்துவாரு. நம்ம சாப்பாச்சியோன் பின்னாடி திரும்பி பார்த்து, என்ன என்ன விட்டுட்டு இந்த பையனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப அவர் குத்துன அந்த அட்டாக்கு அந்த ஸ்பியரு சாப்பாச்சியோன் மேல பட்டிருக்காது. அதுல இருந்து அவன் எப்படியோ விலகி இருப்பான். ஆனா பதிலுக்கு அவ அடிச்ச அடி இவர் மேல தெளிவா படும். இவர் மூஞ்சிலேயே தன்னோட நீய வச்சு அடிப்பான். அந்த ஒரு அடிக்கு இவர் செத்து போயிருவாரு, அத்தோட விழுந்துருவாரு. இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து, நீங்களா முட்டாளுங்க, இருந்தாலும் இது நம்மளுக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட்டுக்கு வரதுதான், அந்த ஒரு காரணத்தினால தாராளமா உங்க கூட நான் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சாப்பாச்சியோன் சொல்லுவான்.
இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ச்சே, அவன் எதுக்கு தானாவே போய் அவனாவே செத்து போனா, நம்மளையும் சாவுக்கு தள்ளுறான் பாரு. இருந்தாலும் அவனோட ஆளுங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்க, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவன் கண்ணு முன்னாடியே செத்து போயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அவனால மட்டும் எப்படி பொறுத்துக்க முடியும்? இப்ப இன்னொரு வயசானவர் சொல்லுவாரு, இருந்தாலும் நம்மளும் நிறைய பேரை இழந்துட்டோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்மே நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. நம்ம எல்லாரும் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், மறந்துடாதீங்க, நம்ம எல்லாருமே ஒரே நாள்ல தான் சாவோன்னு சொல்லியிருக்கோம். அவன் கானஸ்டா அந்த பையன் கிட்ட என்ன பார்த்தான்றது எனக்கு சுத்தமா புரியல. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு நாளும் வயசாயிட்டே போறோம், நம்மளும் ரொம்ப வீக் ஆகிறோம், நம்மளால அந்த டீமனை தடுக்க முடியாமே போயிடலாம். ஏன் அந்த டீமனை தடுக்கிறதுக்கு ஒரு பையன் வராமே போய் நம்ம இப்படியே வயசாகியே செத்து போயிடலாம். அந்த ஒரு காரணத்தினால ஏன் இன்னைக்கே சண்டை போட்டு அவன் கிட்ட சாவக்கூடாது? ஒருவேளை உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா நீங்க இங்கே இருந்துக்கோங்க, நான் போய் சண்டை போடுறேன்னு இன்னொரு வயசானவர் மட்டும் முன்னாடி போவாரு. இதை பார்த்த உடனே எல்லாருமே வருவாங்க. இதை பார்த்ததும் சாப்பாச்சியோனும் பரவாயில்லையே எல்லாரும் ஒன்னா சண்டை போட வரீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கோசுவா அப்படியே தூக்கி போட்டுட்டு இவங்க கூட சண்டை போடுறதுக்காக வருவான். இவங்க உடனே அப்படியே மொத்தமா சுத்து போடணும்னு நினைப்பாங்க. ஆனா தன்னோட வெனம் இப்ப யூஸ் பண்ணி கரெக்டா சென்டர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அடிச்சிருவான். இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் எல்லா பக்கம் இருந்து இவனை அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. இவங்க எல்லாரும் எயிட் கேட்ஸ் ஃபார்மேஷனை யூஸ் பண்ணுவாங்க. இதை பார்த்ததும் சாப்பாச்சியனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். பரவாயில்ல, நீங்களும் அப்படியே தனியா உட்காராம கொஞ்சம் நல்லா யோசிச்சுதான் சண்டை போடுறீங்கன்னு இவங்க கூட சண்டை போட ஆரம்பிப்பான். இது எல்லாத்தையும் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு பேரு, ஒருத்தனை புடிச்சு கூட வச்சிருந்தாங்கல்ல, அவன் பக்கத்துலயும் ரெண்டு வயசானவங்க இருப்பாங்க. இவங்களும் இப்ப இந்த சண்டைக்குள்ள குதிச்சிருவாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த அந்த நாசியோஹாங் குரூப்புக்கு ஒண்ணுமே புரியாது. அவங்க ஆளுங்களே எதுக்காக அவங்க பாச சண்டை போடுறாங்க, எதுக்காக, ஒருவேளை அவங்க பாச எதுவும் கொல்லணும்னு ட்ரை பண்றாங்களா அப்படின்னு. இதுக்கான காரணம் அவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த குரூப்போட லீடருக்கு நல்லாவே தெரியும். இந்த குரூப் எந்த மாதிரியானது தெரியுமா? இந்த வைல்ட் டாக்ஸ்ன்ற குரூப்பே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பாச்சியோனால பாதிக்கப்பட்டவங்க. இந்த சாப்பாச்சியோன் ஒவ்வொரு ஃபேக்ஷனா அழிக்க அழிக்க அந்த ஃபேக்ஷனோட ஹெட்டா இருந்தவங்க தான் இப்ப இருக்கிற இந்த வயசானவங்க. இவங்க எல்லாரும் இவனை கொல்றதுக்காக அவன் கூடவே வர ஆரம்பிச்சாங்க. அவன் எங்க போனாலும் அவன் கூடவே போனாங்க. சாப்பாச்சியோனும் அதுக்கு விட்டுட்டான், அவன் எதுவுமே சொன்னதில்ல. அந்த மாதிரிதான் இவ்வளோ பெரிய குரூப்பா இவங்க எல்லாருமே கிரியேட் ஆயிருக்காங்க. ஆரம்பத்துல இந்த சாப்பாச்சியனை கொல்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. அவன் குடிச்சுக்கிட்டு இருக்கும் போது, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா எல்லா தடவையுமே சாப்பாச்சியும் நிறைய பேரை கொத்து கொத்தா கொண்டிருக்கான். அந்த ஒரு காரணத்தினாலேயே அதுக்கப்புறம் இருந்தவங்க எல்லாரும் கவனமா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெக்லஸா போய் அவனை அட்டாக் பண்ணாம பொறுமையா பிளான் போடணும்னு நினைச்சாங்க. இந்த சாப்பாச்சியனை எதிர்க்கிறதுக்கு என்னைக்காவது ஒருத்தன் ஸ்ட்ராங்கான ஒருத்தன் வருவான்ல, அன்னைக்கு அவங்களோட ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்சாங்க. அப்படிதான் இந்த வைல்ட் டாக் குரூப் உருவாச்சு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மான்ஸ்டரை கொல்லணுன்றதுக்காக அந்த மான்ஸ்டர் கூடவே சுத்துறாங்க. இருந்தாலும் அந்த மான்ஸ்டருக்கும் அது பிடிச்சிருக்கு. ஏன்னா சாப்பாச்சியோனுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாமே பிடிக்கும். தன்னை எப்படிதான் இவங்க கொன்றுவாங்கன்னு பாக்குறதுக்காகவே இவங்க எல்லாரையும் தான் கூட வச்சிருந்தான். என்னதான் இந்த சண்டைக்காக அவங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணாலும், ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணாலும் இந்த சண்டையை அவங்க யோசிச்செல்லாம் பண்ண மாட்டாங்க. சட்டுன்னு அவனை கொல்லணும் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி போய் அவனை அடிக்கிறதுக்காக போவாங்க. அவனுக்கும் இது ரொம்ப ஈஸியா போய் எல்லாரும் ஈஸியா கொண்டுகிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் விழுந்து கிடக்குற நம்ம கோசு அவனோட மைண்டுக்குள்ள ஒரு வாய்ஸ் கேட்க ஆரம்பிக்கும். காங்கிரியோங் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இப்பவே எந்திரிச்சு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாஸ்டர் சொல்லுவாரு. இப்ப அவனோட மனசுக்குள்ளேயே அவங்க மாஸ்டரை பார்ப்பான். இப்ப அவரும் வந்து கேட்பாரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு நான் பேசுறது கேட்கலையா, இப்பவே எந்திரிச்சு நில்லு, அவன் கூட போய் சண்டை போடுன்னு சொல்லும் போது, இல்ல என்னால முடியாது, எனக்கு டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். என்ன சொன்னா அப்படின்னு கேட்கும்போது அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான், அவனை என்னால தோக்கடிக்க முடியலன்னு சொல்லுவான். சி வாய மூடு, நீ டோக்கியோ ராங்கோட டிசிப்ளின்னு சொல்லிக்கிற, அப்படி இருக்கிறப்ப இப்படியா பேசுவ, இப்பவே எந்திரிச்சு அவன் கூட போய் சண்டை போடுன்னு சொல்லுவாரு. மாஸ்டர் நீங்களே அவன் கிட்ட தோத்து போயிட்டீங்க, என்னால மட்டும் எப்படி அவனை தடுக்க முடியும், நான் இதெல்லாத்தையும் நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் அவங்க மாஸ்டர் பக்கத்துல வந்து, காங்கிரியோங் நான் உங்கள்கிட்ட உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தானே, உங்க மாஸ்டர் இது வரைக்கும் அவரோட வாழ்க்கையில தோல்வியே சந்திச்சதில்லை அப்படின்னு. அதுவும் இல்லாம நான் உன்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன், ஒருவேளை உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீயும் என்னோட பாதையே சூஸ் பண்ணலாம், யாருக்கிட்டையும் தோத்து போகாம இருக்கலாம் அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் இப்பவே நிறுத்திக்கிட்டு போய் சண்டை போடு, மக்கள் எல்லாரும் ஒன்னால செத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப கரெக்டா நம்ம காங்கிரியோங்கோ கண்ணை முழிப்பான். பார்த்தா எல்லாமே அவனுக்கு தலைகீழ தெரியும். ஒரு ரெண்டு வயசான ஆளுங்க இவனை தூக்கிக்கிட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்து விழுந்துருவாங்க. இப்ப இவங்க எல்லாரும் இவனை காப்பாத்தணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அந்த சாப்பாச்சியனோட கவனத்தை தசை திருப்பணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாரும் ரொம்ப ரெக்லஸா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இங்க இருந்த ரெண்டு பேருமே இந்த சண்டையை பார்ப்பாங்க. சாப்பாச்சியோன் எல்லாரையும் அங்க அடிச்சுக்கிட்டு இருப்பான், நிறைய பேரை கொன்னுகிட்டு இருப்பான். இவனை எப்படிதான் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் கோவம் வந்துகிட்டு இருக்கும். அப்ப நம்ம காங் கேட்பான், நீங்களாம் எதுக்காக அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்காகவா அப்படின்னு. இல்ல இல்ல தம்பி, உனக்காக கிடையாது, இது எங்களுக்கும் அவனுக்கும் இருக்கிற பிரச்சனை, இதை நாங்க எப்போ முடிச்சிருக்கணும், இப்பதான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், அதனால நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல, நீ வழியில இருந்த அதனால உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சோம், நாங்க இங்க இருந்து இந்த மலையை தாண்டி உன்னை கொண்டு போய் விட்டுறோம், அங்க இருந்து நீ எங்க போகணுமோ அங்க போயிரு, நீ இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிருன்னு சொல்லுவாங்க. இப்ப இன்னும் நிறைய பேர் அவன் கிட்ட சாக ஆரம்பிப்பாங்க. மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பாங்க. இந்த சண்டை போயிட்டே இருக்கும்போதுதான் இந்த சாப்பாச்சியோனும் எயிட் கேட்ஸ் ஃபார்மேஷன் எனக்கு எதாவது யூஸ் ஆக போறது இல்ல, உங்ககிட்ட வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுவான். இப்பதான் நம்ம சாப்பாச்சியோன் ஒரு விஷயத்தை கவனிப்பான். கோசு பக்கத்துல இல்லைன்றத உடனே திரும்பி பார்த்த உடனே நம்ம கோசு ரொம்ப தூரத்துல இருக்கிறத கவனிச்சிருவான். இதை தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜம்ப் பண்ணுவான். இவனை தடுக்கணுன்றதுக்காக எல்லாரும் இவனை அட்டாக் பண்றதுக்காக மொத்தமா வருவாங்க. ஆனா ஈஸியா தப்பிச்சு அவங்கள்ட்ட இருந்து ஜம்ப் பண்ணி நேரா அங்க போய் இறங்க போவான். இப்ப நம்ம கோசு பக்கத்துல ஒரு ரெண்டு பேர் நிப்பாங்கல்ல, அதுல ஒருத்தர் இதை பார்த்துட்டு நீ அவனை கூட்டிட்டு போ, நான் இவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் சண்டைக்கு நிப்பாரு. இப்ப நம்ம கோசு இவங்க ரெண்டு பேரையும் பார்ப்பான். இவங்கள ரெண்டு பேரையுமே காப்பாத்தணுன்றதுக்காக ரெண்டு பேரையும் இந்த இதுல இருந்து தள்ளி விட்டுருவான். இந்த இடத்துல இருந்து தள்ளி விட்டுட்டு சாப்பாச்சியோனை அவனே எதிர்க்கணும்னு முடிவு பண்ணுவான். இந்த சாப்பாச்சியோன் தன்னோட ரெண்டு கையையும் வச்சு திரும்பி கீ அட்டாக்க கொண்டு வருவாரு. அதுக்கு பதிலுக்கு நம்ம கோசுவும் அந்த அட்டாக்கை எதிர்ப்பான். ஒரு பெரிய கிளாஷ் நடக்கும். ஆனா நம்ம கோசுவால அதை எதிர்த்துட்டு நிக்க கூட முடியாது. ரொம்ப தள்ளி பின்னாடி தேய்ச்சிக்கிட்டே போய் விழுந்துருவான். இந்த சாப்பாச்சியோன் நம்ம கோசுவை மட்டும் சண்டை போடலான்னு முடிவு பண்ணும்போது கரெக்டா அப்பையும் இந்த வயசானவங்க எல்லாரும் பின்னாடி சண்டை போட வருவாங்க.
நீங்க எல்லாரும் ரொம்ப எரிச்சல் படுத்துறீங்கன்னு சொல்லி தன்னோட வெனாம் விப்ப வச்சு எல்லாரையும் காலி பண்ண ஆரம்பிச்சிருவான். எல்லா பக்கமும் அடிக்க ஆரம்பிச்சதுல நிறைய பேர் செத்து போயிருவாங்க. மிச்சம் இருக்கிறவங்களாலையும் சண்டை போட முடியாது. இப்ப நம்ம கோசு இந்த ஃபைட்டை பாப்பான். தனக்காக நிறைய பேர் செத்து போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே தான் கண்ணு முன்னாடியே சாகுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்ததும் நம்ம கோசு சொல்லுவான், என்னை மன்னிச்சிருங்க மாஸ்டர், இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான், என்னால இவனை தடுக்க முடியல, நான் இவனை கொன்னே ஆகணும், இவனை கொல்லாம என்னால இவனை தடுக்கவே முடியாது அப்படின்னு நம்ம கோசு சொல்லுவா. இப்ப இந்த சாப்பாச்சியோனுக்கும் நம்ம காங்குமான ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒருவேளை இந்த பவர் கேப்ப அவன் எப்படி ஓவர் கம் பண்ண போறான், இந்த சாப்பாச்சியோன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாச்சே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம கோசு இவ்வளோ நேரமும் ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடவே இல்லை. அவன் இனிமே தான் ஃபுல் ஸ்ட்ரென்த்லேயே சண்டை போட போறான். அது எப்படி பண்ண போறான், என்ன மாதிரியான இந்த சண்டை போக போகுது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.